பக்தியுடன் வரவேற்கின்றது srinath bhakti media. Tiruvannamalai அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் 2025ஆம் ஆண்டின் திருக்கார்த்திகை தீப திருவிழா விவரங்கள். நவம்பர் 24 திங்கட்கிழமை முதல் திருவிழாவன்று காலை உற்சவமாக கொடியேற்றம், பஞ்சமூர்த்திகள், வெள்ளி விமானங்கள். இரவு உற்சவமாக பஞ்சமூர்த்திகள், மூஷிகம், மயில், வெள்ளி அதிகார நந்தி, அம்சம், சிம்ம வாகனம். நவம்பர் 25 செவ்வாய்க்கிழமை இரண்டாம் திருவிழா அன்று காலை உற்சவமாக விநாயகர் சந்திரசேகரர் தங்க சூரிய பிரபை வாகனம். இரவு உற்சவமாக பஞ்சமூர்த்திகள் வெள்ளி இந்திர விமானங்கள். நவம்பர் 26 புதன்கிழமை மூன்றாம் திருவிழா அன்று காலை உற்சவமாக 1008 சங்காபிஷேகம், விநாயகர் சந்திரசேகரர் பூத வாகனம். இரவு உற்சவமாக பஞ்சமூர்த்திகள் சிம்ம வாகனம், வெள்ளி அன்ன வாகனம். நவம்பர் 27 வியாழக்கிழமை நான்காம் திருவிழா அன்று காலை உற்சவமாக விநாயகர் சந்திரசேகரர் நாக வாகனம் சமய பேரவை. இரவு உற்சவமாக பஞ்சமூர்த்திகள் வெள்ளி கற்பக விருட்சம், வெள்ளி காமதேனு வாகனம், இதர வெள்ளி வாகனங்கள். நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை ஐந்தாம் திருவிழா அன்று காலை உற்சவமாக விநாயகர் சந்திரசேகரர் மூஷிக வாகனம், கண்ணாடி ரிஷப வாகனம். இரவு உற்சவமாக பஞ்சமூர்த்திகளின் வெள்ளி மூஷிகம், வெள்ளி மயில், வெள்ளி பெரிய ரிஷப வாகனம். நவம்பர் 29 சனிக்கிழமை ஆறாம் திருவிழா அன்று காலை உற்சவமாக விநாயகர் சந்திரசேகரர் மூஷிக வாகனம், வெள்ளி யானை, 63 நாயன்மார்கள் விமானங்கள். இரவு உற்சவமாக பஞ்சமூர்த்திகளின் வெள்ளி ரதம், வெள்ளி இந்திர விமானம், இதர வெள்ளி விமானங்கள். நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் திருவிழா அன்று காலை உற்சவமாக பஞ்சமூர்த்திகள் மகாரதங்கள் தேரோட்டம். இரவு உற்சவமாக பஞ்சமூர்த்திகள் மகாரதத்திலிருந்து புறப்பட்டு ஆஸ்தான மண்டபம் வந்து சேர்தல். டிசம்பர் 1 திங்கட்கிழமை எட்டாம் திருவிழா அன்று காலை உற்சவமாக விநாயகர் சந்திரசேகரர் குதிரை வாகனம். மாலை உற்சவமாக மாலை 4:30 மணிக்கு தங்க மேருவில் பிச்சாண்டவர் உற்சவம். இரவு பஞ்சமூர்த்திகளின் குதிரை வாகனம். டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் திருவிழா அன்று காலை உற்சவமாக விநாயகர் சந்திரசேகரர் புருஷா மிருக வாகனம். இரவு உற்சவமாக பஞ்சமூர்த்திகள் கைலாச வாகனம், காமதேனு வாகனம். 3 புதன்கிழமை 10ஆம் திருவிழா அன்று அதிகாலை உற்சவமாக 4 மணிக்கு பரணி தீபம், பகல் பிரம்ம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி. மாலை நேர உற்சவமாக பஞ்சமூர்த்திகள் தங்க விமானத்தில் எழுந்தருளி அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தர மாலை 6 மணிக்கு ஜோதி சுரூப மகாதீபம். இரவு பஞ்சமூர்த்திகள் தங்க ரிஷப வாகனம். பக்தர்கள் அனைவரும் திருவண்ணாமலையின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உற்சவத்தில் கலந்து கொண்டு அண்ணாமலையாரின் பரிபூரண பேரருளை பெற பக்தியுடன் srinath bhakti media.